Title sponsor Aachi Foods, the mother of good taste. Co sponsor Nipura, invite divine grace into your home. Location sponsor SSP Palace, Tiruchendur.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
கடந்த வருடம் முருகர் அழைக்கிறார் நிகழ்ச்சி சென்னையில நடந்தது. இந்த வருடம் திருச்செந்தூர் மண்ணில் நடக்குது. எப்படி சார் திருச்செந்தூர் தேர்வாச்சு?
எனக்கு தியானத்தில் உத்தரவு முருகர்கிட்ட கேட்குறேன், அடுத்தது முருகர் வைக்கிற நிகழ்ச்சி எங்கே வரணுன்றப்போ திருச்செந்தூர்னு காட்டிடுச்சு.
முதல் முதல்ல நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்லாம் வந்து அருணகிரிநாதர் தேடிய பயணம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப எல்லாருமே அருணகிரிநாதர் வந்து தேடி போய்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அருணகிரிநாதரை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டு சேனல்னு சொல்லலாம், இல்லை பிரபலமான ஒரு சேனல் சொல்லலாம், உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச ஒரு சேனல் வந்து டாக்குமெண்ட்ரி பண்ணுறாங்க. மொத்தம் 3 பேரை பண்ணுறாங்க, வள்ளலார், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர். இந்த 3 பேருக்கு முருக சக்தி பெருசாக இருந்திருக்கு. காரணம் என்னன்னா, எனக்கு வந்து தியானத்தில் உத்தரவு என்னன்னா, எல்லாரோட உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அருணகிரிநாதர் வழிபாடு செய்யணும். நீங்கள் குருவருள் இல்லாமல் திருவருள் வராது. சித்தர் ஒரு விஷயத்தை இறைவன்ட்ட கேட்டார் அப்படின்னா இறைவனே மறுக்க மாட்டார். உங்களோட ஊழ்வினை கருமனை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் கொடுத்துரு. அந்த மாதிரி தான் அருணகிரிநாதர் வழிபாடு உங்களோட உள்ளங்களையும் இல்லங்களையும் வச்சு நீங்கள் வழிபடுறப்போ பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அருணகிரிநாதர் நேபாள் வரைக்கும் பயணம் பண்ணியிருக்காரு. நேபாளில் போய் அருணகிரிநாதர் கைலாச முருகரை பற்றி பாடியிருக்காரு. கண்டிப்பாக இறைவன் கருணை இருந்துச்சுன்னா நீங்கள் ஆதனோட சேர்ந்து நேபாளியும் போய் நிச்சயமாக நேர்காணல் எடுப்போம் விரைவில். வாழ்க்கையில் ஒருத்தர் வந்து ஒரு நாள் கிருத்திகை விரதம் இருந்துட்டாங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கர்ம வினையை மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி உள்ள நாள். சஷ்டி விரதம் சகலத்தையும் தரும், கிருத்திகை விரதம் கர்ம வினையை மாற்றும்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், கடந்த வருடம் முருகர் அழைக்கிறார் நிகழ்ச்சி சென்னையில நடந்தது. இந்த வருடம் திருச்செந்தூர் மண்ணில் நடக்குது. எப்படி சார் திருச்செந்தூர் தேர்வாச்சு? இங்க நடந்த அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள் பத்தி சொல்ல முடியுமா சார்?
திருச்செந்தூர் அற்புத ஆசிரியத்தை பற்றி நிறைய சொல்லிட்டேன். ஆனால் தேர்வானது காரணம் வந்து எனக்கு தியானத்தில் உத்தரவு முருகர்கிட்ட கேட்குறேன், அடுத்தது முருகர் வைக்கிற நிகழ்ச்சி எங்கே வரணுன்றப்போ திருச்செந்தூர்னு காட்டிடுச்சு. இன்றைக்கி ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். இந்த டேட் வந்து இன்றைக்கி ஜூலை 20ன்னு வச்சுங்கன்னா, இந்த நேர்காணல் வரப்போ கண்டிப்பாக ஒரு 10 நாள் ஆகும்னு வச்சுங்க. இதை பார்க்குற முருக பக்தரோட என்னோடய ஃபேஸ்புக்லேயும் என்னோடய Whatsapp Channel லையும் நான் போட்டிருக்கேன். போன வருஷம் இதே நாள் வந்து ஒரு முருக பக்தனுக்கு அந்த வேலும் சேவற்கொடியும் கொடுத்தாரு. அதோட தொடர்ச்சி தான் அவர் கரெக்டாக போன வருஷம் கொடுக்குறாரு. நான் போன வருஷம் பதிவு போடுறேன், அடுத்த முருகர் நாட்களை வச்சு திருத்தம் நடப்புறன்ட்டு. ஆனால் அதே தேதியில் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதுதான் பெரிய அதிசயம். அதுக்கப்புறம் இங்கே திருச்செந்தூர் கோவிலில் பெருமாளுக்கு வந்து யாரோ ஒருத்தங்க புக் பண்ணி வச்சிருந்த அபிஷேகம், அந்த வஸ்திரம் எல்லாம் நம்ம மூலியமாக போய் சேர்ந்த ஒரு பெரிய அதிசயம் தான்.
கண்டிப்பா சார். முதல் முதல்ல நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்லாம் வந்து அருணகிரிநாதர் தேடிய பயணம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப எல்லாருமே அருணகிரிநாதர் வந்து தேடி போய்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து உண்மையிலே வந்து Aadhan Aanmeegam சேனலோட குடும்பத்துக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுகள் மற்றும் நன்றிகள். காரணம் என்னென்னா, எல்லாருமே கமர்ஷியலாக நோக்கி ஒரு விஷயம் போயிட்டுருக்கேன். நீங்கள் யூடியூபே வந்து வியூஸ்க்காகவும் லைக்ஸ்க்காகவும் என்ன ஒன்றாலும் பண்ணலான்றப்போ நான் இந்த மாதிரி அருணகிரிநாதரை தேடிய பையனு ஒரு முருகர் உத்தரவு கொடுத்துருக்காருங்க. அது உங்ககிட்ட தான் பையனா நான் என்னோட முருகர் சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் பிள்ளையார் சுழி போட்டதும் தமிழ் தான். நான் அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யலாங்களாங்கம்மா, ஆனால் இது மூலியமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு வருமானம் வராது, ஆனால் செலவு தான் இருக்கும். நம்ம அருணகிரிநாதர் போன எல்லா இடத்துக்கும் போகிறோம், அருணகிரிநாதர் பயணம் பண்ண எல்லா இடத்துக்குமே அந்த இடத்துக்கு பேசுகிறேன்றப்போ சார் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து உண்மையிலேயே ஆதன் சேனல் சக்தி சாருக்காக இருக்கட்டும், தமிழ் அவர்களாக இருக்கட்டும், ஆதன் உரிமையாளருக்கு எல்லாருக்குமே வந்து நான் மிகப்பெரிய பாதம் பணிந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் அருணகிரிநாதரை தேடி இன்றைக்கி நம்ம தேடுறோம்ல, அப்போ சொன்னது தான் அருணகிரிநாதரை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டு சேனல்னு சொல்லலாம், இல்லை ஒரு பிரபலமான ஒரு சேனல் சொல்லலாம், உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச ஒரு சேனல் வந்து டாக்குமெண்ட்ரி பண்ணுறாங்க. மொத்தம் 3 பேரை பண்ணுறாங்க, வள்ளலார், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர். இது ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த முருக சக்தி எப்படி கொண்டு போய் வைக்கிறவன் முருகர் இவங்க மூலியமாக தெரிய வைக்கிறாரு. இந்த 3 பேருக்கு முருக சக்தி பெருசாக இருந்திருக்கு. காரணம் என்னன்னா, கலியுகத்தில் கடைசியாக பார்த்தது வந்து பாம்பன் சுவாமிகள் தான் முருகப்பெருமான. அதே மாதிரி வள்ளலார் வந்து எந்த தெய்வத்துக்குமே எழுதாத பாடலை முருகருக்கு மட்டும்தான் எழுதியிருக்காரு. முருகப்பெருமான் தான் ஒரு காட்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அருணகிரிநாதர். இந்த 3 பேரோட ஹிஸ்ட்ரியும் எப்படி ஒரு வெளிநாட்டு சேனலை வந்து கையில் எடுத்து பண்ணாங்கன்னா, இப்போ பிரபஞ்சம் யார் மூலியமாக செய்ய வச்சிருக்கு பாருங்க. அதில் நம்ம ஆதான் தான் இப்போ பிள்ளையார் சொல்லி போட்டது அருணகிரிநாதர் தேடிய பயணத்துக்கு. இப்பயும் அடுத்த நேர்காணல் அருணகிரிநாதர் தேடிய பயணம் வந்து என்ன கேட்குறாங்க எல்லாரும், எப்போ வரும் எப்போ வரும்ன்றாங்க. அடுத்தது வந்து திருச்சி வயலூரில் தான் அருணகிரிநாதர் தேடிய பயணத்தோட படப்பிடிப்பு நடக்க போகுது. உண்மையிலே அருணகிரிநாதர் வந்து எனக்கு வந்து தியானத்தில் உத்தரவு என்னன்னா, எல்லாரோட உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அருணகிரிநாதர் வழிபாடு செய்யணும். நீங்கள் குருவருள் இல்லாமல் திருவருள் வராது. நீங்கள் இறைவன் வந்து ஒரு மலை மேலே இருக்கார் அப்படின்னா நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு நடக்க போகும்போது ஒரு குச்சி தேவைப்படுது. அந்த குச்சி தான் குருன்னு வச்சுங்க. அந்த குச்சி நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த மலை வெள்ளையங்கிரி மலை போயிட்டு வரவங்க வந்து அந்த குச்சி வந்து தூக்கி போட மாட்டாங்க, எடுத்து வந்து பூஜை ரூமில் வச்சுருவாங்க. அது காரணம் என்னென்னா, நீங்கள் போக முடியாத இடத்துக்கு கூட இந்த குச்சி பயணம் பண்ணியிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி. அப்படி இருக்கும்போது நீங்கள் முருக பக்தியில் இருக்கும்போது இன்னும் அருணகிரிநாதரோட வழிபாடும் சேர்ந்து பண்ணீங்கன்னா நீங்கள் சிரமப்பட்டு கேட்குற விஷயத்தை முருகர் ஈஸியாக கொடுத்துருவாரு. நல்லா கேட்டுங்க, ஒரு பக்தன் இறைவனுக்கிட்ட கேட்கறத விட ஒரு குரு வந்து இறைவன்ட்ட இதை கொடுங்க அப்படின்னா, அதனால சித்தர்கள் வழிபாடு நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இறைவன் வந்து கொடுக்கறத வந்து தடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் சித்தர் ஒரு விஷயத்தை இறைவன்ட்ட கேட்டார் அப்படின்னா இறைவனே மறுக்க மாட்டார். உங்களோட ஊழ்வினை கருமனை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் கொடுத்துருவார். அந்த மாதிரி தான் அருணகிரிநாதர் வழிபாடு உங்களோட உள்ளங்களையும் இல்லங்களையும் வச்சு நீங்கள் வழிபடுறப்போ பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் அருணகிரிநாதர் படம் எடுத்து வந்துருங்க பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்கு. நிகழ்ச்சி முடிஞ்சுன்னு மறக்காமல் அதை வாங்கிட்டு உங்கள் பூஜை ரூமில் வச்சுங்க. நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சாலும் சரி, இல்லை சாதாரணமாக அப்படியே வச்சு கும்பிட்டாலும் சரி, அருணகிரிநாதரை வந்து இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். அடுத்த வருஷம் 2026 எல்லாருமே அருணகிரிநாதரை பற்றி பேசுவாங்க. அருணகிரிநாதர் நேபாள் வரைக்கும் பயணம் பண்ணியிருக்காரு. நேபாளில் போய் அருணகிரிநாதர் கைலாச முருகரை பற்றி பாடியிருக்காரு. கண்டிப்பாக இறைவன் கருணை இருந்துச்சுன்னா நீங்கள் ஆதனோட சேர்ந்து நேபாளியும் போய் நிச்சயமாக நேர்காணல் எடுப்போம் விரைவில்.
நிச்சயமா சார். ஆடி கிருத்திகை அதுமா இந்த நிகழ்ச்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு. கிருத்திகை பத்தி உங்களோட கருத்து எப்படி சார்?
ஆடி கிருத்திகை வந்து என்னன்னாங்கம்மா, இப்போ கிருத்திகையிலே ரொம்ப பவர்ஃபுல்லான கிருத்திகை வந்து 2 கிருத்திகை, தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை. ஏன் கிருத்திகை நீங்கள் நல்லா பாருங்கள், இப்போ எங்கள் அம்மா வந்து கிருத்திகை விரதம் இருப்பாங்க. எனக்கு கிருத்திகைனால என்னன்னே தெரியாது, சாப்பிடாம இருப்பாங்க. ஏம்மா சாப்பிடல அப்படின்னா கிருத்திகை விரதம் இருக்கண்டான்னுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக இந்த முருகர் ஆலயம் வந்ததுக்கப்புறம் கிருத்திகை விரதத்தோட சக்தி இவ்வளோ பெருசாக இருக்கா. வாழ்க்கையில் ஒருத்தர் வந்து ஒரு நாள் கிருத்திகை விரதம் இருந்துட்டாங்கன்னா அவங்களால திரும்ப மாற மாட்டாங்க.
அதே மாதிரி முருகருக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, இப்போ வந்து ஒருத்தர் சிவன் பக்தராக இருக்கார், இல்லை ஒருத்தங்க அம்மன் பக்தராக இருக்காங்க, இல்லை பெருமாள் பக்தராக இருக்காங்க. இவங்க எப்பயாவது ஒரு கட்டத்தில் திசை மாதிரி எங்கேயா போவாங்க. இப்போ திசை மாதிரி மாறினா அந்த தெய்வத்தை விட்டு போக மாட்டாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல மாறி ஏதோ ஒரு வகையில் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னால் வேறு தெய்வத்தை போவாங்க. ஆனால் முருகப்பெருமானை மட்டும் ஒருத்தர் பிடிச்சி கும்பிட்டாங்க அப்படின்னா இவன் வாழ்ந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி கோவம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி முருகனை திட்டவும் செய்வான், முருகனை கொண்டாட செய்வான். அது முருகனுக்கு ஒரு மிகப்பெரிய இந்த கலியுகத்தில் ஒரு பெரிய சக்தி. அப்படி இருக்கும்போது கிருத்திகைக்கு மட்டும் ஏன் இந்த நீங்கள் நல்லா இருக்காங்க, ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு உகந்த மாதம் தானே, ஆனால் ஏன் முருகர் நிகழ்ச்சி வருதுன்னா அதுதான் பெரிய பிரபஞ்ச ரகசியம். கிருத்திகை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய கர்ம வினையை மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி உள்ள நாள். நீங்கள் அதீதமான நான் வந்து இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 2 பேரோட 3 பேரோட மரணம் எடுக்கிறப்போ கிருத்திகை சம்மந்தமாக இருந்துச்சு. இல்லை இது கிருத்திகை நாள் அப்படி இருக்கு, அதுக்கு வயசானவங்க தான். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்மையிலே இறைவன் நல்லா செஞ்சிருக்காரு. நம்ம எல்லாம் மரணம் வந்து துன்பம் சோகம் நினைப்பாங்கல்ல, ஆனால் இறைவன் அவங்களுக்கு நல்லா செஞ்சிருக்காரு. அது கிருத்திகை நாள் நிகழ்ந்திருக்கு. கிருத்திகை வந்து கர்ம வினையை மாற்றக்கூடிய, ஏன்னா இவங்க அடுத்த பிறப்பு உடனே நல்ல பிறப்பு வந்துருவாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இவங்க ஒருத்தர் இறந்து தான் ஒருத்தர் வாழ்றது எல்லாமே கணக்குங்கம்மா. இப்போ நான் கர்மா ரிசர்ச்சில் நான் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் பக்தர்கள் எல்லாமே டைம் ஆகிடுச்சு, எல்லோரும் சாப்பிட்ணும். இதெல்லாம் தனி போர்ஷனாக நேர்காணலில் சொல்கிறேன். இறைவனுக்கு பலி கொடுக்கறத பற்றி நான் ஒரு ஆராய்ச்சியில் உணர்ந்திருக்கேன். அது மெய் சிலிர்த்து போயிட்டுங்க எல்லாருமே, எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக தான் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கிருத்திகை மட்டும் கர்ம வினை மாற்ற சக்தி. சஷ்டி விரதம் சகலத்தையும் தரும், கிருத்திகை விரதம் கர்ம வினையை மாற்றும்.
கண்டிப்பா சார். திருச்செந்தூர் பௌர்ணமி பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு நிறைய விமர்சனங்களுமே வந்திருந்தது. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதை பற்றி நான் முன்கூட்டியே நிறைய சொல்லிட்டேன். நீங்கள் எந்த தெய்வ சக்தியை கடந்து போனாலும் விமர்சனம் தாங்கி தான் ஆகணும். எப்பேற்பட்ட நீங்கள் இறைவன் இருக்காருன்னு ஒரு இடத்துல நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கனாலே உங்களுக்கு விமர்சனம் வரதான் செய்யும். அதனால் நம்ம அந்த பௌர்ணமி விரதத்தில் சொல்லி பௌர்ணமி அன்னைக்கு இவங்க கடலை வந்து தங்குறாங்க, விதி மாறுறப்போ அது எதிர்வினை சக்தி வரும். அதுதான் இப்போ பொதுவான எந்த விமர்சனம் வந்தாலும் முருகர் பாதத்தில் வச்சிடுறதுங்கம்மா.
ஓகே சார், இப்போ கடைசியா வந்து கர்மாவோட பயணம் எப்போ சார் முடிவுக்கு வருது? நீங்க அதை பத்தி நிறையவே சொல்லியிருந்தீங்க.
கர்ம ஆராய்ச்சி வந்து என் வாழ்நாள் ஃபுல்லாகவே இருக்கும்.
மக்களுக்கான உங்களுடைய அட்வைஸ்.
நான் கர்ம ஆராய்ச்சியில் உணர்ற விஷயம் என்னென்னா, சக மனிதனாக சொல்கிறது, நான் ஒன்றும் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆளோ இல்லை பெரிய குருவோலாம் கிடையாது. ஆனால் நான் ஒரு நுணுக்கங்கள்லாம் பார்த்தேன். ஓ, இப்படி தான் கர்மா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதோ, இப்படி தான் ஆகுதோ அப்படின்ற ஒரு நுணுக்கத்தை உணர்ந்து என் வீட்டில் சொன்னால் கூட அதை கேட்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா மனிதன் அப்படி பண்ணி அந்த துன்பத்தை அனுபவிக்கணும்னு விதி இருக்குது. இருந்தாலும் நான் பிரபஞ்சத்தோட அனுமதி பெற்று இந்த விஷயத்த சொல்கிறேன். கர்மா வந்து உங்களுக்கு எங்கெங்கே நீங்கள் பழைய கர்மா புது கர்மாலாம் தாண்டி இப்போ இந்த ஒரு 20 வயசுல இந்த வீடியோ பார்க்குறீங்க, இல்லை ஒரு 40 வயசுல இந்த வீடியோ பார்க்குறீங்க, 50 வயசுல வீடியோ பார்க்குறேன்னா நான் சொல்கிற விஷயத்த என்ன பிடிச்சி ஃபாலோ பண்ணீங்க அவங்க மட்டும் பண்ணுங்கள், மற்றவங்க பண்ணுறாங்க பண்ணாது. ஆனால் இது நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. முதல் விஷயம் வந்து உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பற்றி பேசாதீங்க, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்தை பற்றி கருத்து சொல்லாதீங்க. யாராவது வந்து இவர் எப்படின்னு கேட்டாருன்னா உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, எதுங்க நீங்கள் ஒரே வார்த்தை சொல்ல எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு ஐயோ அவன் இப்படி இருந்தான் அவன் எப்படி இருந்தான் தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாளைக்கு உங்கள் பையன் வந்து நீங்கள் யார் சொல்கிறாங்களோ விமர்சிக்கிறாங்களோ ஒன்று அவனே பையனாக பொறுத்து திரும்ப அதே பேச்சு அனுபவிப்பாங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பற்றி சம்மந்தப்படாத விஷயத்தை பற்றி விமர்சனம் பண்ணாதீங்க.
எல்லாரையும் சமமாக பாருங்கள். நீங்கள் யாரை கேவலமாக நினைக்கிறீங்களோ அவங்ககிட்ட தான் காலம் கொண்டு போய் நிற்க வைக்கும். நீங்கள் நிற்கலாம் கூட உங்கள் பையன் போய் நிற்பான். அதுக்கு உதாரணமாக ஒரு 3-4 சம்பவம் அவங்கள நான் இங்கே வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இது சொன்னால் வந்து அவங்களோட அடையாளமும் தெரியப்படும். ஆனால் ஒரு கட்டத்தில் நானே அது வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் யாருமே கேவலமாக நினைக்காதீங்க. யாரை கேவலமாக இப்போ மாமியார் மருமகளை கேவலமாக நினச்சிங்க அப்படின்னா மாமியார் படுத்த படுக்கையா இருக்கப்போ மருமகன் கையால் தான் அவங்களுக்கு கடைசி கால சாப்பாடே கொடுக்குற மாதிரி இயற்கையை கொண்டு வந்து நிப்பாட்டும். இல்லையே மருமகன் வந்து மாமியாரை கேவலமாக நினைக்கிறீங்க, அப்போ அவங்க துன்பம் செய்கிறாங்க என்ன நினைக்கிட்டோம். யாருமே கேவலமாக நினைக்காதீங்க. அதே மாதிரி எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்து அப்பா அம்மாவை கைவிட்டுறாதீங்க. தாய் தந்தை மூலயமா தான் மகன்களுக்கு மகளுக்கு கர்மா வருது. அதே மாதிரி மகன்கள் மூலயமா மகளுக்கு மூலயமா அப்பா அம்மா கர்மா வருது. ஆசை ஆசையாக ஒரு குழந்தை பிறக்கும், ஒரே புள்ள, சகலத்தையும் கொடுத்து வளர்ப்பாங்க, அவ்வளோ பாசத்தை வைப்பாங்க. கடைசியில் அந்த பையன் திடீர்னு ஒரு விபத்து போனப்போ அந்த தாய் தந்தை எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே கர்மா சுழற்சி தான். ஸோ அதனால் நீங்கள் எல்லா ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் எல்லாரும் சமமாக பாருங்கள், சமமான மனநிலைக்கு மாறிடுங்க.
கண்டிப்பா சார்.
இன்றைக்கி உங்களுக்கு 1 கோடி லாட்ரி சீட்டில் விழுந்தாலும் சரி, அக்கௌண்ட்டில் 10 ரூபா பேலன்ஸ் இருந்தாலும் சரி, ஒரே மனநிலையில் இருங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி நீங்கள் பஞ்சபூதங்கள் நீங்கள் நான் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எப்போ எல்லாரும் சமமாக பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு இயற்கையாகவே தியான சக்தி வந்துடும். நீங்கள் எப்போ பஞ்சபூதங்களோட உங்களை தொடர்பு ஏற்படுத்தி பார்க்குறீங்களோ, உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ரொம்ப போகிறீங்க, வெயில் அடிச்சுன்னா வெயிலை சபிக்காதீங்க. என்னடா இப்படி வெயில் என்ன சாவடிக்குதுன்னு வெயிலை சபிக்காதீங்க. ஓகே ரைட்டு, வெயில் அடிக்குதுன்னு ஒரு நியூட்ரலான மனநிலைக்கு போயிடுங்க. அதே மாதிரி மழை வருதா, என்னடா இவ்வளோ மழை வெளில வந்து மழையும் சபிக்காதீங்க. சபிக்காமல் ஒன்று நன்றி சொல்லுங்கள், இல்லை நியூட்ரலாக இருங்க. இந்த பஞ்சபூதங்களில் மண் தத்துவம், நீர் தத்துவம், பெரிய தத்துவம், இந்த 2 பேரோட கனெக்ட் ஆனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் கர்மா செயல் பண்ணுற இயற்கை உங்களுக்கு உணர்த்தும். யார் மூலியமாக இந்த பிரச்சனை வந்துச்சு, யார் போனால் இந்த தீர்வு கிடைக்கும் அப்படின்ற உணர்த்தும். அதே மாதிரி ஒரு பெரிய துன்பம் வந்ததுன்னா உடனே பயந்து எப்படா இந்த துன்பத்துலேருந்து வெளியில் போகிறோன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. நீங்கள் அப்படி நினச்சி வருத்தப்பட வருத்தப்பட அந்த துன்பத்திலே தான் இருப்பீங்களே தவிர துன்பத்தில் வெளியேற முடியாது. அதுக்கு பதில் நீங்கள் எப்படி சிந்திக்க அப்படின்னா, இந்த துன்பம் எதனால் வந்துச்சு, என்ன தேதியில் வந்துச்சு, எனக்கும் இந்த தேதிக்கு என்ன தொடர்பு இருக்கா, இந்த கிழமையில் வந்து நான் எப்பயுமே சந்தோஷமாக இருந்திருக்கேன்னா கஷ்டப்பட்டிருக்கேன்னா, நீங்கள் அந்த கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே வந்துச்சுனாலே அதுக்கு வழி கிடச்சிடும் வெளியில் வர்றதுக்கு.
உண்மையிலே திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியலை, என்னால் தாங்கவே முடியலை. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தையை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது. எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான்.
என்னோடய குழந்தைகளுக்கு 10 ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார். அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார் எங்க சார்?
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.